நாளை பிப்ரவரி 12ஆம் தேதி நாடு தழுவிய அளவிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தொழிற்சங்கங்கள், விவசாய சங்கங்கள், தமிழ்நாட்டிலே மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், தமிழ்நாட்டிலிருந்து எப்போதுமே இந்த பிரதமர் மோடி என்பவர் யாருடைய கைப்பாவையாக இருக்கிறார், RSS திட்டம் என்ன, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இவர்கள் எப்படி விலை போகி இருக்கிறார்கள், குறிப்பாக காவி பாசிசம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதே நேரத்திலே நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் என்ன நடக்குது அப்படின்றத வெளிப்படையாக புட்டு புட்டு வைக்கிறாரு. அமெரிக்கா இவர்கள் மீது என்ன ஆதிக்கம் செலுத்துகிறது, இந்தியாவினுடைய இறையாண்மையை பிரதமர் மோடி அடகு வைத்து விட்டாரா, அதற்கான காரணங்கள் என்ன, அடகு வைக்கப்பட்ட இந்தியாவின் இறையாண்மையை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு யார் கையில் இருக்கிறது போன்ற செய்திகளையும் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய செய்திகளையும் பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்க. dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே தொடர்ந்து அமெரிக்க இந்தியா இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் மீதான உரையாடல்களை நிறைய பேர் கேட்டிருப்போம். ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நாளைக்கு 12ஆம் தேதி தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அவரே அறிக்கை விடுத்து எல்லோரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள், மாநகரங்கள், கிளைக்கழகங்கள் வரைக்கும் கூட எல்லா பொறுப்பாளர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும், அனைத்து கட்சியும் இதில் கலந்து கொள்வார்கள் அப்படின்ற அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. ஒரே நாளில் இந்தியா முழுமைக்கும் இந்த பாசிச ஒன்றிய அரசை எதிர்த்து குறிப்பாக பிரதமர் மோடியினுடைய இயலாமையை எந்த அளவிற்கு அமெரிக்காவிடம் இவர்கள் விலை போய்விட்டார்கள் அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காகவும், தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் நிதி நெருக்கடி போன்ற எல்லா விஷயத்தையும் அம்பலப்படுத்துவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இப்போ ஒரு சாமானிய மக்களாக நம்ம ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கணும், என்ன நம்மளை சுத்தி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் வெளியானது. அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கென்று எந்த விதமான புதிய அறிவிப்புகளும் இல்லை. ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவிப்புக்கான நிதியும் கொடுக்கப்படல. பட்ஜெட் வெளியாகக்கூடிய அன்றைக்கு காலை கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்களுக்கு வர வேண்டிய கல்வி நிதி வருமா வராதா, எங்களுக்கு வர வேண்டிய புதிய மெட்ரோ திட்டங்களுக்கான அறிவிப்பு வருமா வராதா, ஏற்கனவே நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த குடிநீர் திட்டங்களுக்கான நிதி வருமா வராதா போன்ற கேள்விகளை எல்லாம் முன்னெடுத்தார். எந்த கேள்விக்கும் பதில் வரல, எந்த சிறப்பு திட்டங்களும் இல்லை, அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல. இப்ப இந்த நேரத்தில் ஒரு சாமானியராக ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டா அதுல நமக்கு என்ன பிரச்சனை? நம்ம எந்த கட்சியில வேணா இருக்கலாம். ஒருவேளை bjp அதிமுக இருந்தாலும் கூட செயற்கையான ஒரு நிதி நெருக்கடியை உருவாக்கி இந்தியாவினுடைய ஒன்றிய அரசு, பிரதமர் நரேந்திர மோடி போன்றவர்கள், குறிப்பாக நிர்மலா சீதாராமன் போன்ற நிதித்துறை அமைச்சர்கள் எல்லாம் வளர்ந்திருக்கக்கூடிய இந்தியாவிற்கு எந்த மாநிலம் சிறந்த மாநிலம்னு கேட்டா தமிழ்நாடுன்னு கை காட்டக்கூடிய அளவிற்கு உலக அளவில் இன்றைக்கு உலக அரங்கில் போட்டியிடக்கூடிய தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய செயலை செய்கிற போது அதில் பாதிக்கப்படக்கூடியவர்களில் நம்மளும் ஒருத்தரா இருப்போம். இப்போ உங்க குழந்தைகள் அரசு பள்ளியில படிக்கிறாங்கன்னு சொன்னா கல்வி நிதிய ஒன்றிய அரசு மோடி அரசு வெளியிடலைன்னு சொன்னா நம்ம குழந்தைங்க பாதிக்கப்படும். இயற்கையாக நடக்கக்கூடிய பேரிடர்கள், அது புயலாக இருக்கலாம், வெள்ளமாக இருக்கலாம். இந்த வெள்ள பேரிடர் நிதியோ புயல் நிதியோ எதுவுமே நமக்காக வரல அப்படின்றப்ப அதில் பாதிக்கப்பட்ட நமக்கு வர வேண்டிய நிவாரண நிதிகள் மறுக்கப்படும். அப்ப எந்த வகையில் பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கலனா அதனால் பாதிக்கப்பட போவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சி கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள். அப்ப நாளைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா அது திமுகவுக்கான ஆர்ப்பாட்டம் கிடையாது. தமிழர் நலனில், தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில், நம்முடைய மாநில உரிமை, மாநில சுயாட்சி, தனி மனிதருடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை உரிமை எல்லாவற்றிற்கும் சேர்த்த ஆர்ப்பாட்டம் தான் நாளைக்கு நடைபெற இருக்கிறது. இன்னொரு பக்கம் நாடு தழுவிய அளவிலே புதிதாக மோடி அரசால், ஒன்றிய அரசால் மனு தர்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு, சாஸ்திரங்களை மனதில் வைத்துக்கொண்டு இயற்றப்பட்டிருக்கக்கூடிய புதிய தொழிலாளர் சட்டங்களை எதிர்த்து தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்திலும் திராவிடர் கழகத்தின் சார்பிலே திராவிட தொழிலாளர் அணி பங்கேற்கும் அப்படின்னு ஆசிரியர் அறிவிச்சிருக்கிறாரு. நம்ம மட்டும் கிடையாது, பலதரப்பட்ட தொழிற்சங்கங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வரிசையில நிக்கிறாங்க. வேலை இல்லாமல் ஆக்குவதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களில் இன்னும் நெருக்கடியை கொடுத்து தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வுரிமையை, தொழிலாளர் நலன் சார்ந்த உரிமைகளை நசுக்கக்கூடிய இந்த சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்ற முழக்கத்தை தொழிலாளர்கள் முன்னெடுக்கிறார்கள். அந்த தொழிலாளர்களில் நிச்சயம் நம்ம வீட்டுல இருக்கவங்க இருப்பாங்க. மூணாவது, விவசாய சங்கங்களினுடைய கூட்டமைப்பு ஏற்கனவே இந்திய அளவில் ஒருங்கிணைந்த அந்த சங்கத்திற்கான கூட்டமைப்பு சேர்ந்துதான் வேளாண் திருத்த சட்டம் அப்படின்னு கொண்டு வந்து 3 வேளாண் திருத்த சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளை, விவசாயத்துறையை நசுக்கிய போது அதை எதிர்த்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி ஒன்றிய அரசு எதை பார்த்தும் பயப்படாத மோடி ஃபுல் ஸ்டாப்பை கூட மாத்த முடியாதுங்க அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பிஜேபி காரவங்க வாய் சவடால் விட்டப்ப அந்த விவசாயிகளுடைய போராட்டம் வெற்றி பெற்றது, ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்றது, அவர்களுடைய முழக்கம் வெற்றி பெற்றது. அந்த 3 வேளாண் திருத்த சட்டங்களை வாபஸ் வாங்குச்சு ஒன்றிய அரசு. இன்னைக்கும் விவசாயிகள் நாளைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்காங்க. அவங்க எதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம்ன்ற பேர்ல விவசாயிகளை, இந்திய விவசாயிகளை அவர்களுடைய வாழ்வாதாரத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை ஒன்றிய அரசு, மோடி அரசு செஞ்சிருக்கு அப்படின்னு ஆதாரங்களோடு அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். இதெல்லாம் பாக்குறப்பதான் இன்றைக்கு ஆசிரியர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். சட்ட சொற்கள் ஆனால் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்லுகிறேன். இந்தியா என்ன, இந்தியானா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, it is a union of state அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்தியா என்பது பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பு நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுதுன்னு அர்த்தம். அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் அதனுடைய முகவுரையில பிரியாம்பிள்ல மிக தெளிவாக பதிவு செய்கிறது. இந்தியா எப்படிப்பட்ட ஒரு கூட்டமைப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாவரின் சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்கா இருக்கணும். அப்ப இந்த சாவரின் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா இறையாண்மை அப்படின்னு சொல்றோம். இந்த இறையாண்மையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்ன்றத அகராதிகளில் இருக்கக்கூடிய சொற்களின் மூலமாகவே ஆசிரியர் விளக்குறாரு. இறையாண்மை அப்படின்றது இந்திய அரசமைப்பு சட்டம். இப்ப இந்தியான்றதுனால நான் இந்தியான்னு சொல்றேன். இது எந்த நாடு ஒரு இறையாண்மை மிக்க நாடு அப்படின்னாலும் அதனுடைய அரசமைப்புக்கு மீதான உச்ச அதிகாரம், உச்சபட்ச அதிகாரம் அதுக்குதான். வெளியிலிருந்து வரக்கூடிய கட்டுப்பாடுகளிலிருந்து விடுதலை அடைவது, நமக்குன்னு ஒரு அட்டானமி, தன்னாட்சி உணர்வு பெறுவது. மூணாவது மிக முக்கியமாக, பிறர் நம் மீது கட்டுப்பாடு செலுத்துகிற போது அந்த கட்டுப்பாடை எடுத்துக்கொள்ளாமல் நாம் அந்த நாட்டை நாம் நிர்வகித்து மற்ற யாருடைய ஆதிக்கமும் இல்லாமல் பார்த்து கொள்வது. இதுதான் ஒரு இறையாண்மைக்கான விளக்கம். இப்ப இந்தியா இறையாண்மை மிக்க நாடு அப்படின்னு சொல்றோமே, இந்த இறையாண்மையை அமெரிக்கா கிட்ட, ட்ரம்ப் கிட்ட மோடி அடகு வைத்து விட்டாரா என்ற கேள்வியை ஆசிரியர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் கேட்கிறார்கள். எப்படி அடகு வச்சுட்டாருன்னு கேட்டா, இந்த பாரத் மாதா கி ஜெய சொல்லு, வந்தே மாதரம் பாடணும், இதெல்லாம் சொல்றாங்கல்ல, தேசப்பற்று, இந்தியாவின் மீதான பற்று இதுலதான் இருக்கா? தேசபக்தி அப்படின்றது ஒரு பாரத் மாதா கி ஜெயலையும் வந்தே மாதரத்திலையுமே சுருங்கிடுமா? இறையாண்மையை காப்பாற்றுவதில் பிஜேபிக்கோ RSSக்கோ மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ இறையாண்மை கிடையாதா? நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, அரசமைப்பின் மீதான உச்ச அதிகாரத்தை விட்டு கொடுத்து பிற உலக நாடுகளுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை அடைந்து விட்டோம்ன்றதை மறந்துட்டு அமெரிக்காவில் இறையாண்மையை அடகு வைத்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமான மூணு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2019க்கு முன்பு வரைக்கும் இந்தியா செய்ய 0% வரியா இருந்ததை திரும்ப 50 ட்ரம்ப் ஏத்தினாரு சில மாதம் திரும்ப இப்ப அது 18% குறைச்சிட்டோம்.
வந்து ஏற்றுமதி பொருட்களுக்கு வரியாக முன்பு.
இப்ப இவங்க என்ன திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா, 50% வரியை 18% குறைச்சிட்டோன்றாங்க. ஆனா உண்மை அது 0% இருந்த வரியை 18% ஆக்கிட்டாங்க.
அது
இது மோடியினுடைய தோல்வி. ரெண்டாவது முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து விவசாய பொருட்கள், அங்கிருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களுக்கு இந்தியாவில் வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 0% ஆக்கிட்டாங்க. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு விவசாய பொருட்கள், அவங்களுடைய பெரு நிறுவனங்களுடைய விவசாய பொருட்கள் இங்க வர்றதுக்கு நோ டாக்ஸ், 0% வரி. அதே நம்முடைய விவசாய பொருட்கள் போறதுக்கு வரியை 18% வரைக்கும் அதிகரிச்சிருக்காங்கன்னு சொன்னா, நாளைக்கு மிக தெளிவாக மிக வெளிப்படையாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள் எல்லாம் அவர்களுடைய விவசாய பொருட்களை, அவர்களுடைய எல்லா விதமான பொருட்களையும் இங்க டாக்ஸே இல்லாம வந்து குவிக்கிறாங்கன்றப்ப இந்திய விவசாயிகளுடைய நிலை என்னவாக மாறும்? அமெரிக்காவினுடைய பெரு நிறுவனங்கள் அவர்களுடைய விவசாய நிறுவனங்களுக்கு இணையாக, அந்த பொருட்களுக்கு இணையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண விவசாயிகள் போட்டி போட முடியுமா? சண்டை போட முடியுமா? அவர்களுடைய சந்தையோடு இவர்களுடைய சண்டையை செலுத்த முடியுமா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். அதெல்லாம் விட மிக முக்கியமாக என்னன்னா, நாங்க அப்படிங்க, நாங்க இப்படிங்க, பார்டர் வரைக்கும் போய் சண்டை போட்டுட்டு வந்துருவோங்க, எங்க மோடி சொன்னாருன்னா அங்க இருக்கக்கூடிய உக்ரைன் போரையே நிறுத்தக்கூடிய வலிமை மோடிக்கு இருக்குங்க நாங்க. ஆனா இந்தியா பாகிஸ்தானுடைய போரையே நான் சொல்லிதான் நிறுத்தினாங்கன்னு ட்ரம்ப் அறிவிச்சாரு. மோடி வாய் மூடி மௌனிகாக இருந்தார். அது கூட சரி, ஏதோ போற போக்குல சொல்லிட்டாருன்னு வச்சுக்கலாம். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்கிக்கிட்டு இருந்துச்சு. கச்சா எண்ணெயினுடைய விலை குறைந்த போதும் கூட இங்க இருக்கக்கூடிய நம்ம பெட்ரோல் டீசல் விலையை ஒன்றிய அரசு, மோடி அரசு மனமும் வந்து குறைக்கல. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப, நீ ரஷ்யாவில இருந்து இனிமே கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யக்கூடாது, என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வெனிசுலால இருந்து தான் நீ இறக்குமதி செஞ்சுக்கணும் அப்படின்னு யார் அறிவிக்கிறா? நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து இனிமே வாங்க மாட்டோம், வெனிசுலால இருந்து வாங்குறோம்னு மோடி அறிவிக்கல, ஒன்றிய அரசு அறிவிக்கல, இங்க இருக்கக்கூடிய அமைச்சகம் அறிவிக்கல, ட்ரம்ப் அறிவிக்கிறார். இனிமேல் இந்தியா ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை நிறுத்திவிட்டு வெனிசுலால இருந்து வாங்கும். இது யாருங்க? இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்த சட்டங்களையோ, இந்தியாவில் இருக்கக்கூடிய திட்டங்களையோ, இந்தியா யார்கிட்ட என்ன வாங்கணுன்றதையோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முடிவு செய்வாருன்னா, உங்களுக்கு எதுக்கு ஒரு ஆட்சி, உங்களுக்கு எதுக்கு இத்தனை பொறுப்பு, உங்களுக்கு எதுக்கு ஒரு அமைச்சகம், உங்களுக்கு எதுக்கு நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பெரிய மரியாதை, வரவேற்பு? இந்த கேள்வியை சாமானிய மக்கள் கேட்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் நாளை நடைபெற இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தினுடைய அகில இந்திய அளவில் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பினுடைய ஆர்ப்பாட்டம். இப்ப யோசிச்சு பாருங்க, நான் சொன்னதை வச்சு தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லைன்னு சொல்லி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள் தங்களுடைய நலனுக்காக போராட்டம், இன்னொரு பக்கம் விவசாயிகள் போராட்டம். ஒட்டுமொத்தமாக இதை சேர்த்து பார்த்தால் அமெரிக்காவிடம் ஏன் மோடி பம்புகிறார் என்ற கேள்வியை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு கூட கேள்வி கேட்கிறாரு, இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு யூஎஸ் ட்ரேட் டாரிஃபுக்கு நீங்க இவ்வளவு அமைதியா இருக்கீங்கன்னு சொன்னா, இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை பார்த்து மோடி வாய்மூடி மௌனியாக இருக்காருன்னா மிகப்பெரிய பிரச்சனையில சிக்கல்ல மாட்டியிருக்கீங்களா என்ற கேள்வியை கேட்கிறார். பாதுகாப்பு பிரச்சனை, இந்தியாவினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கிறது. அதை முன்னாள் ராணுவ தளபதி சொன்னாருன்னு புத்தகத்தோடு ராகுல் காந்தி போறாரு, அதை பேச விட மாட்டாங்க. இப்ப உண்மையாகவே இந்தியாவில் என்ன நடக்கிறது? நம்ம தமிழ்நாட்டினுடைய தேர்தலை ஏன் இவ்வளவு கவனமாக மிக திட்டமிட்டு பாசிச சக்திகளோ பிஜேபியினுடைய கிளை கூட இங்க வேர்பரப்பி விடக் கூடாதுன்னு ஏன் இவ்வளவு தீவிரமாக பிரச்சாரம் செய்யறோம்னா, இவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது RSS ஆட்சி, இவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது காவி பாசிசத்தினுடைய ஆட்சி, இவர்களுடைய ஆட்சி என்பது கார்ப்பரேட் நலனுக்கான ஆட்சி, இவர்களுடைய ஆட்சி என்பது அமெரிக்கா என்ன சொல்லுகிறதோ அந்த வல்லரசுகளுக்கு பயந்து சொந்த நாட்டினுடைய இறையாண்மையை அடகு வைக்கக்கூடிய ஆட்சிதான் பிரதமருடைய மோடியினுடைய ஆட்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நபர்கள் இவருடைய RSS கருத்துகளையோ பாசிசத்தையோ தமிழ்நாடு போன்ற ஒரு முற்போக்கான வளர்ந்த மாநிலங்களின் மீது இவர்களுடைய திட்டத்தை செலுத்தினால் நம்மளை நாசமாக்கிடுவாங்க. எனவே நாளை நடைபெறக்கூடிய போராட்டம் என்பது இந்த ஆட்சி, ஒன்றிய அரசினுடைய இந்த ஆட்சி மிக மோசமான மக்கள் விரோத ஆட்சி. எல்லா மக்களுக்கும் இவர்கள் ஆபத்தானவர்கள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கே ஆபத்தானவர்கள் இந்த RSS BJP வகையறாக்கள், குறிப்பாக ஒன்றிய அரசு என்பதை அம்பலப்படுத்துவதற்காக தான் நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய தோழர்கள் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமூக சிந்தனையோடு அந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கேறுங்கள். தொடர்ந்து நம்முடைய குரலை வலுப்படுத்துவோம், வெளிப்படுத்துவோம். நன்றி.